காரிமங்கலம் அருகே சொகுசு காரில் கடத்தி வரப்பட்ட ஒரு டன் குட்கா பொருட்களை தேசிய நெடுஞ்சாலையில் சோதனையின் போது காரிமங்கலம் போலீசார் மடக்கி பிடித்தனர். தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வழியாக தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா, பான் மசாலா பொருட்களை கடத்தி செல்வதாக பாலக்கோடு டிஎஸ்பி மனோகரனுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அவரது உத்தரவின் பேரில் காரிமங்கலம் அடுத்துள்ள அடிலம் பிரிவு சாலையில் காவல் உதவி ஆய்வாளர்கள் சுந்தரமூர்த்தி, ஆனந்தகுமார் தலைமையிலான போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வேகமாக நம்பர் பிளேட் இல்லாமல் வந்த சொகுசு காரை சந்தேகமடைந்த போலீசார் தடுத்து நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் ஐந்து லட்சம் மதிப்பிலான ஒரு டன் குட்கா இருந்தது தெரியவந்தது. காரை ஓட்டி வந்த இருவரையும் பிடித்து விசாரித்ததில் கர்நாடக மாநிலம் மைசூர் பகுதியைச் சேர்ந்த மகேஷா ரேவந்த் என்பதும் கர்நாடகா மாநிலம் பெங்களூரிலிருந்து கேரளாவிற்கு குட்கா கடத்தி சென்றதும் தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து சொகுசு காருடன் குட்காவை பறிமுதல் செய்த போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து மகேஷா, ரேவந்த் ஆகியோரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தர்மபுரி சிறையில் அடைத்தனர். இதுகுறித்து டிஎஸ்பி மனோகரன் கூறுகையில், தொடர்ந்து குட்கா பொருட்கள் கடத்தல் குறித்து தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குட்கா கடத்துபவர்கள் மீது குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படும் என எச்சரித்துள்ளார்.